ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம். மொத மொத பார்ட்டு வந்து பெரிய வீடியோவில் போட்டிருக்கேன். மொதல் வீடியோவில் கொஞ்சம் போட்டிருக்கேம்மா, வளையல்லாம் செட் பண்ணி போட்டிருக்கேன். இது இப்போ இது ரெண்டாவது வீடியோ. மொதல் வீடியோ போய் ஃபஸ்ட்டு பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். இது ரெண்டாவது வீடியோ இப்போ காட்டுறேம்மா, பாருங்கள். இப்போ இந்த ப்ளூ கலர் ஒண்டி போடுறேம்மா. நான் மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த கோல்டுக்கு இந்த ப்ளூ போட்டிங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். நடுவில் வேறு தக தக தகன்னு கோல்டு மின்னுது. அதுக்கு இந்த ஓரத்தில் இப்படி போட்டதும் இது மிக்ஸ் பண்ணாமல் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பிங்கோடு மிக்ஸ் பண்ணேன். இப்போ பாருங்கள், இது நல்லா இருக்குங்களா? இப்போ இதோட இதை எடுத்துட்டு இது பாருங்கள், கிராண்டாக. ஃபஸ்ட்டு சிம்பிளாக இருந்துச்சுங்களா, இப்போ கொஞ்சம் கிராண்ட் ஆகிடுச்சுங்களா? பார்ட்ரு கட்டி போட்டிருக்கிறதுல. இது ஒரு மாடல்மா. இல்லை அப்படின்னா இப்படி ஒரு மாடல் பண்ணலாம். இருங்க வரேன். ஆ, இது இது ஒரு மாடலாக இருக்கும். மூணே மூணு வளையல் ஒண்டி போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது. இது ஒரு இது ஒரு டிசைனாக இருக்குங்களா? இது ஒரு நல்லாயிருக்கும். இந்த மாதிரியும் செய்யலாமா? அடுத்தது போட்டுங்களா? இது பாருங்கம்மா, இது வந்து இந்த முத்து வளையல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே கோல்டு, வெறும் கோல்டும் கோல்டும் அப்படி போட்டிருக்கோம். அது பாருங்கள், இது வந்து பாருங்கள் கொஞ்சம் நல்லா இருக்குங்களா? அப்படியே சட்டில்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க கலர். இது இப்படியும் போடலாமா? இல்லை இந்த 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 கோல்டோட உங்களுக்கு மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த பிங்க்கு, இந்த கோல்டு, திருப்பியும் பிங்க்கு, திருப்பியும் இது பாருங்க. இது பார்த்தீங்களா அழகாக இருக்குங்களா கலர் காம்பினேஷன். நம்ம வைக்கிறது தாம்மா இதெல்லாமே. இந்த மாதிரி வச்சு வச்சு போட்டுக்கலாம். ஒரு ஐடியா உங்களுக்கு வரும், எங்கேயாச்சும் போகிறப்ப இந்த மாதிரி கலருக்கு இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும்ன்ட்டு. சாரீக்கு மேட்சிங்காக இப்படி போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்களா? நான் அடுத்த மாடல் காட்டட்டுங்களா? இங்கே பாருப்பா, இது வந்து இந்த கெட்டி வளையல் சொல்லுவாங்க பாருங்கள். கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் போடுவாங்க, நம்மளும் போடலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. இது பாருங்கள், இது பார்த்திங்களா ட்ரெடிஷ்னலாக போடுறது. இப்படி பார்ட்ரு கட்டி இப்படி போடலாம். இதோடு சேர்த்து நம்ம இந்த முத்து வளையல் இருக்குது பார்த்தீங்களா, அது மூணு போட்டுட்டு இப்படி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த நடுவில் கோல்டு, இந்த சைடு இந்த சைடு கலரு, நடுவில் அது போட்டிருக்கேன். இப்படியும் போடலாம். இது இல்லாட்டி இதை வச்சுட்டு இது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்படியும் போடலாம். நடுவில் ஏதாச்சும் நம்ம வளையல் வாங்கிட்டு செட் பண்ணி இப்படியும் போடலாம். நம்ம அடுத்த வளையல் பார்க்கலாங்களா? ம், இதுவும் பிளெயின் வளையல் தாம்மா.
நல்லா இருக்குது பாருங்கள். வளையல் தொடும்போதே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க, அழகாக இருக்குங்களா? இது இப்படி போடலாமா வளையல், இல்லாட்டி இப்படி போடலாம். வரையறங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இல்லாட்டி இப்படி போடலாம், அழகாக இருக்குது பாருங்க, நல்லா இருக்கு. அடுத்த வளையல் காமிக்கிறப்பா. ரெட்டு, எப்பயுமே ரெட்டுக்கு வந்து கோல்டு போட்டோன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ரெட்டுக்கு கோல்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெட்டில் கோல்டு போட்டோன்னா இங்கே நடுவில் இந்த மாதிரி முத்து வளையல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இது பாருங்க, செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி முத்து வளையல் இருந்தால் முத்து வளையல் போடலாம். இல்லை நீங்கள் பிளெயின் வளையலே உங்களுக்கு வேணும், பிளெயின் வளையலே நம்மக்கிட்ட இருக்குது, முத்து வளையல் இல்லைன்னா இந்த மாதிரி க்ரீன் போட்டு இது போடலாம். பாருங்க நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்குது பாருங்க. இல்லை நமக்கு எல்லாமே நமக்கு மிக்ஸ் ஆகி வேணும், ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா இங்கே பாருங்க, எல்லோ ரெட்டு க்ரீன், இங்கே பாருங்க செம்மையாக இருக்குங்களா? இப்படி கூட நம்ம வந்து போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்துக்கலாங்களா? ம் இது பாரும்மா, இது போட்டு இது ஒரு பிங்க்குமா. ஃபஸ்ட்டு காமிச்சது வயலட்டு, இது ஒரு பிங்க்கு பாருங்க, நல்லா இருக்குங்களா? ஆ இதே மாதிரி தான் நடுவில் இது போட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாம் பட்டு சாரி எல்லாம் முக்கால்வாசி பிங்க்கில் தான் இருக்கும். அதுக்கு இப்படி கலர் காம்பினேஷன் கொடுக்கலாம். பிங்க்கு க்ரீன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி எடுத்துட்டு இப்படி க்ரீனு இப்படி க்ரீனை கொடுத்துட்டு பிங்கை கொடுத்துட்டு இப்படி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இது பாருங்க நல்லா இருக்குங்களா? ஸ்டோன் மாதிரி ஸ்டோன் வச்சது, அதனால் அது அப்படி இருக்குது. இப்படியும் போடலாம். இல்லை நீங்கள் ப்ளைன் ப்ளைன் க்ரீன் வேணும்னா ப்ளைன் க்ரீன் போட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி முத்து வச்சது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இப்படி செட் பண்ணி கொஞ்சமாக செட் பண்ணி இப்படி போட்டுக்கலாம். க்ரீன், ஆனால் க்ரீன் நல்லாயிருக்கும் இதுக்கு, அதுக்காக அது காமிச்சேன். வெறும் வேண்டான்னா இப்படி போட்டுக்கலாம்.
இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா நடுவில் இன்னொரு ஏதாச்சும் வளையல் இருந்துச்சுன்னா இப்படி போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்களா? சரி, அடுத்தது காட்டுறேன். இந்த வளையல் பாருங்கம்மா. இது வந்து கோல்டும் ரெட்டும் மிக்ஸ் ஆகிருக்கு. இப்படி சிம்பிளாக போனோன்னா சிம்பிளாக போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்களா? இல்லை அப்படின்னா இதே தான் சேம், நம்ம ஏற்கனவே முத்து வளையல் வச்சுருக்கோங்களா, அதே மாதிரி தான் ஒரு முத்து, இது இது இப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிம்மா, மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி. அடுத்தது இந்த பாருங்க முத்து, இது ஒன்று, இது ஒன்று, அவ்வளோதாம்மா. இப்படி மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா இது ஒண்டியே நம்ம போட்டுக்கலாம். சும்மா சிம்பிளாக எங்கேயாச்சும் போகிறதா இருந்தால் இப்படி ரெண்டே ரெண்டு வளையல். இல்லை ப்ளெயின் வளையல் தான் வேணும் நமக்கு அப்படின்னா இப்படி இப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பாருங்கள், இப்படி கூட போட்டு போகலாம். சும்மா ஸ்டோன் வச்ச வளையல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சிம்பிளாக இப்படி போட்டுக்கலாம். இல்லை வேண்டாம் இது ஒண்டி போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒண்டி போட்டுட்டு இதை போட்டுட்டு இது ஒண்டி இப்படி போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்களாம்மா வளையல்லாம்? இல்லை வெறும் கோல்டு வளையல் வேணும்னா வெறும் கோல்டு வளையலை இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்கம்மா. இந்த மாதிரி நமக்கு நல்லா கடையிலலாம் கிடைக்கிது சூப்பர் சூப்பராக எல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம்மா. ம் ஓகேம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.